வேளாண் உற்பத்தியை அதிகரிக்க மாநில அரசுகளுடன் இணைந்து புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்று மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை மக்களவையில் தாக்கல் செய்து உரையாற்றிய அவர், உலகில் வேகமாக வளரும் பொருளாதாரம் கொண்ட நாடாக இந்தியா திகழ்வதாகவும், இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக உருவாக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். அனைவருக்குமான வளர்ச்சி என்ற நோக்கில் இந்த அரசு செயல்பட்டு வருவதாகவும், வேளாண் உற்பத்தியை அதிகரிக்க மாநில அரசுகளுடன் இணைந்து புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். பருப்பு உற்பத்தியை அதிகரிக்க சிறப்பான சாகுபடியை தரும் விதைகள் வழங்கும் திட்டம் நாடு முழுவதும் செயல்படுத்தப்படும் என்ற நிர்மலா சீதாராமன், அசாமில் யூரியா உற்பத்தி தொழிற்சாலை அமைக்கப்படும் என்றார். பருத்தி உற்பத்தியை அதிகரிப்பதற்கான திட்டங்கள் செயல்படுத்தப்படும் எனவும், கிசான் கடன் அட்டை மூலம் ஏழு புள்ளி ஏழு கோடி விவசாயிகள் குறுகிய கால கடன் பெற நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். கிசான் கடன் அட்டை மூலம் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் கடன் உச்சவரம்பு மூன்று லட்சத்தில் இருந்து ஐந்து லட்சம் ரூபாய் அளவு உயர்த்தப்படுவதாகவும், எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியில் தன்னிறைவு பெற ஆறு ஆண்டு கால சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்படும் எனவும் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டார்.